அருள் பெருஞ்சோதி அருள் பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருள் பெருஞ்சோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.
காலை வணக்கம் சுவாமி. இந்த மார்பில் பற்றுதில்லை எங்க நூலே, மனதில் பற்றுதான் எங்க நூலேன்ட்டு ஒரு புக்கில் படித்தேன். இதுக்கு ஒரு விளக்கம் சொல்லுங்கள் சுவாமி.
அதாவது நூல்ங்கிறது சகலத்துக்கும் உதவக்கூடியது நூல். இன்றைக்கு நாம் ஒரு மனை கட்டுவோம் என்றால் முதலில் நூல் அடித்து அடையாளம் பண்ணித்தான் அந்த அஸ்திவாரத்தை தோண்ட ஆரம்பிக்கிறோம். அதுபோல் எல்லா துறைகளுக்குமே நூல்தான் ஆதாரமாக உள்ளது. அதில் மகான்கள் தோற்றி வைத்த புக்குகள் வேதங்களுக்கெல்லாமே நூல்னு தான் பேர். அதனால் அந்த நூலை எங்கே தரிக்கணுங்கிறதுக்கு ஒரு அடையாளத்தை குருநாதன் சொல்லியிருக்கார். மார்பில் தரிப்பதல்ல எங்க நூலே, மனதில் தரிப்பது வாம் எங்க நூலேன்னு சொல்லியிருக்கார். அந்த நூலை எங்கே தரிக்க வேணும்னா நம்ம பழக்க வழக்கத்தால் நல்ல நூல்களை ஆராய்ச்சி பண்ணி படித்து ஆராய்ச்சி பண்ணி அதை உள்ளே செலுத்தி பயன்படுத்தி கொண்டு வந்தோமானால் அது நமக்கு பல நன்மைகளை கொடுக்கும். அதற்கான ஒரு உதாரணம் சொல்லுகிறேன். ஒரு அரசனிடம் ஒரு மந்திரி தவறு செய்து விட்டான் என்று சொல்லி அந்த அரசன் மந்திரிக்கு தண்டனை கொடுத்தான். அந்த தண்டனை எப்படிப்பட்டதென்றால், அந்த ஊரிலே பெரிய கோயில், அந்த கோயிலிலே இருக்கக்கூடிய கோபுரத்தில் உள்ளே மேலே ஏற்றி அங்கே கொண்டு இவரை உட்கார வைத்து விடுங்கள், அவர் அங்கே இருந்து அன்னம் தண்ணி ஆகாரம் இல்லாமல் சாகட்டும் என்று சொல்லி தண்டனை கொடுத்தார். அதை கேட்டு ஆட்கள் அதேபடி செய்து விட்டார்கள். அவர் மேலே கோபுரத்திலிருந்து கீழே இறங்கி வர முடியாத அளவில் செய்து விட்டார்கள். அவர் உட்கார்ந்திருக்கும் இடத்தில் ஒரு தலவாசல், அந்த கோபுரத்தில் ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு தலவாசல் இருக்கும் அல்லவா, அது மாதிரி ஒரு தலவாசல் இருந்தது. அன்று இரவு 12 மணி அளவில் அவருடைய மனைவி சென்று தன்னுடைய கணவனை பார்க்க வேண்டும் என்று போகிறார்கள். யாருக்கும் தெரியாமல், காவலாளிகளுக்கும் தெரியாமல் போய் பார்க்கிறார்கள். போய் கீழே நிற்பதை அவர் மேலே இருந்து பார்த்து அங்கிருந்து சொல்லுகிறார், நாளை இரவு இதே நேரத்தில் நல்ல சன்னமான நூல் எடுத்துட்டு ஒரு கட்டை எறும்பை பிடித்து அந்த எறும்பு காலிலே கட்டி ஒரு பாட்டிலிலே தேன் கொண்டுட்டு வந்து அந்த தேனை அந்த எறும்பு சாப்பிடுற மாதிரி பண்ணி அதை செவுத்திலே நீ எட்ட வரையிலும் தொடை விட்டு அந்த தேனினுடைய வாடையில் அப்படியே மேலே வரும். அப்போ அந்த நூல் வந்து காலிலே இருந்து மேலே வரும். அப்படி வரும்போது அந்த நூலை நான் கைப்பற்றிக் கொள்கிறேன். கைப்பற்றிய உடனே அதை விட கொஞ்சம் தடிப்பான நூலை விடு, அந்த நூல் தாங்கக்கூடிய அளவுக்கு ஒரு நூலை கட்டிவிடு, அதிலிருந்து எடுக்கிறேன். அதுபோல் அதை விட கொஞ்சம் தடிப்பமான நூலை அடுத்த நூலில் கட்டிவிடு, அடுத்த நூலாக கட்டிவிடு. இப்படி வரிசையாக ஒன்று ஒன்றாக கட்டி மேலே வரும்போது நல்ல கவுரு என்னை தாங்கக்கூடிய அளவில் ஒரு கயிற்றை கட்டிவிடு, அந்த கயிற்று வழியாக நான் வந்து விடுகிறேன் என்று சொல்லி சொன்னார். அதேபடி அந்த அம்மா மறுநாள் இரவு கொண்டுட்டு போகிறார்கள். அதேபடி அவர் சொன்னபடி தேன், நூல், எறும்பு எல்லாரையும் கொண்டு போய் கரெக்டாக காலில் கட்டி தேனை செவுத்துல ஒட்டி விட்டார்கள். அது அதேபடி மேலே போயிடுச்சு. அதை பிடிச்சி அந்த கவத்தை பிடிச்சி கீழே இறங்கி வந்து விட்டார். இறங்கி தப்பித்து போய்விட்டார், உயிர் பெற்றார். அதுபோல் நமது மனதிலே மகான்கள் சொன்ன வேத நூல்களை எல்லாம் படித்து ஆராய்ச்சி பண்ணி அதை உள்ளத்திலே ஏற்றி அதை பைய பைய எப்படி அந்த நூல் சன்ன நூலிலிருந்து பெரிய கவுரு அளவுக்கு வளர்ச்சோ அதுபோல் நம்ம உள்ளத்திலே வளர்த்த வேண்டும். அப்படி வளர்த்தி அதிலிருந்து நாம் முக்தி அடைய வேண்டும். அதற்காக பாடுபட வேண்டும். அந்த பாடு பல மகான்களுக்கு தொண்டு செய்து அந்த தொண்டினுடைய பலனாலையும் நாம் செய்யும் இந்த தியான முறையில் இந்த நூல்களை அப்படியே ஏற்றி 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 இந்த உடம்பிலே இருக்கக்கூடிய கசாலங்களை எல்லாம் சாக்கடைகளை எல்லாம் வெளியேற்றி விட்டோமானால் சுத்த பிரம்மமாகிடுவோம் நாம், நம்ம உடம்பு. அப்படி சுத்த பிரம்மமாகிற போது அருள் பெருஞ்சோதி ஆண்டவர் வந்து நமது உள்ளத்திலே தங்கி இருக்கும்போது நமக்கு எக்குறையும் வராது, எந்த நோய் நொடி வராது. நமது பாரம்பரியம் பல ஆயிரம் வருடங்களுக்கு வளர்ந்து கொண்டே போய்கொண்டிருக்கும் என்று சொல்லி அப்படியே சொல்லிவிட்டு சொல்லி அந்த அருள் பெருஞ்சோதி ஆண்டவரை நினைத்து, அருள் பெருஞ்சோதி அருள் பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருள் பெருஞ்சோதி.